இந்த பதிவு எதுக்குன்னா, புதுச்சேரியோட முக்கியமாக இந்திராகாந்தி ராஜீவ்காந்தி சிக்னலில் நின்று மழை வெயில் காலத்தில் அந்த டிராஃபிக்கில் நீண்ட நேரம் நின்று அவஸ்தைப்படுறவங்களுக்கான ஒரு பதிவு. அந்த பதிவுக்கு இந்த அவஸ்தையிலேருந்து ஒரு வழி, வேறு ஒரு ஆல்டர்னேட் வழி, அதுக்காக நம்ம யாரெல்லாம் சந்தித்து முக்கியமாக அந்த டிராஃபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அதிகாரியை சந்தித்து இதுக்கான ஆல்டர்னேட் வழி சொல்கிறோம். ஏன்னா குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு தோராயமான ஒரு கணக்கு, நம்ம எடுத்த கணக்கு பற்றி பார்த்திங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாளில் ஒரு டிராஃபிக்கில் மக்கள் வந்து எவ்வளோ நேரம் நிற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்ச கணக்கில் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் பேர் அப்படின்னு நிற்கிறாங்க அப்படின்னு கணக்கு எடுத்தால் ரெண்டு நிமிஷம் கணக்கு போட்டால் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆயிரம் மணி நேரம் மனிதனுடைய நேரம், ஆயிரம் மணி நேரம் ஒரு மணி ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் நேரம் வீணாகுது. அது இல்லாமல் ஒரு எரிபொருள் கணக்கு எடுத்தாலும் முந்நூறு லிட்டர் பெட்ரோலுக்கான எரிபொருள் எரிபொருள் பெட்ரோலாக இருக்கும் டீசலாக இருக்கும், ஒரு முந்நூறு லிட்டருக்கானது ஒரு குறை. இதெல்லாம் ஒரு தோராயமான ஒரு கணக்கு. நான் குறைஞ்சபட்ச கணக்கில் போட்டிருக்கேன். ஒரு ஒரு டிராஃபிக் சிக்னலில் குறைஞ்சதாக ஒரு முப்பதாயிரம் பேர் ஒரு நாளைக்கு நின்று போகிறாங்க இல்லையா, அந்த கணக்கில் இத்தனை வாகனங்கள் அப்படின்னு ஒரு கணக்கை நான் சர்ச் பண்ணி அதில் கணக்கு பண்ண ஒரு கணக்கு, ஒரு தோராயமான கணக்கு. இது கிட்டத்தட்ட இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குது. இப்போ இல்லாமல் இங்கே மேம்பாலம் கட்டுறதுக்காக இந்த பக்கம் ரயில்வே ஸ்டேஷன் இந்த இந்த சைடு ஏஎஃப்டி மில் சைட்லேருந்து இப்போ அந்த பாதையை மூடிட்டாலும் எல்லாருமே திரும்ப இப்படி தான் சுற்றி வர சூழ்நிலை. அப்போ இன்னும் மேலும் டிராஃபிக் ஜாம் ஆகுது. ஆனால் இதனால் டிராஃபிக் ஜாம் ஆகுறது இல்லாமல் டிராஃபிக் கிளியர் பண்ணுற போலீஸ்க்கும் எவ்வளோ டென்ஷனுக்கு ஆகும், அவங்களுக்கும் இது வழிமுறை தான். ஸோ இது அவங்களோட டென்ஷனும் குறையும். இந்த டிராஃபிக் சிக்னலில் நிற்கிறனால மக்களோட மன உளைச்சல் எவ்வளோ ஆகுது, அவங்களோட வேலை எவ்வளோ கெடுது, இது இல்லாமல் அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் போன அவஸ்தைகள் எவ்வளோ, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதனால என்னென்ன இழப்பீடு அதையும் கணக்கு எடுத்தேன். இவ்வளோ மணி நேரம் இழப்பீடுனால எவ்வளோ பொருளாதார வீழ்ச்சிக்கு வரைக்கும் வரும் அப்படின்றதும் ஒரு கணக்கு இருக்குது. அப்போது ஒரு உங்கள் அரசுக்கு சார்ந்த ஒரு பொருளாதார வீழ்ச்சியும் அதில் இருக்குது, மக்களோட நேரமும் வீணாகுது. ஆனால் உங்களுக்கு மட்டும் பாதை வந்து வரும்போது சிக்னல் நீங்கள் யாராவது விஐபி வரும்போது மட்டும் திறந்து விட்டு நீங்கள் மட்டும் போகணும். ஏன்னா அவ்வளோ நேரத்தை நீங்கள் வீணாக்காமல் போய் அடுத்த கட்ட வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஏன்னா மக்கள் நேரம் இவ்வளோ பற்றி கவலை, அதெல்லாம் நீங்கள் கவலைப்படல. ஆனால் அப்படின்னா போய் நீங்கள் சிக்னல் நிற்காமல் போயிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. மக்களுக்காக கவலைப்படுறீங்களா? மக்கள் மேலே அவ்வளோ அக்கறையா? இது சார்ந்த அதிகாரிகிட்ட சார் இந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட் வழி இருக்குது, இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த ஆல்டர்னேட் வழி. ஏன்னா இதை வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சென்னை கோயம்புத்தூர் அந்த பகுதியில் இதெல்லாம் செயல்பாட்டில் இருக்குது, நடைமுறையில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்ததுனால மட்டும் இல்லை, இது நம்ம ஊரில் எங்கெங்கெல்லாம் சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ரெண்டு சிக்னல், அது இந்திரா காந்தி சிக்னலை இமீடியட்டாக இப்போ நினச்சாங்கன்னா நாளைக்கே பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போய் பார்க்குறோம். பார்த்த வரைக்கும் நல்லாயிருக்கு, ஓகே எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் செயல்பாட்டுக்கு வர, ஏன்னா அதை வந்து செயல்படுத்துறதுக்கு பாவம் நேரம் இல்லைன்ட்டார். இது எவ்வளோ கொடுமை பாருங்களேன். இவ்வளோ பெரிய மணி நேரம் எல்லாருக்கும் நேரம் நேரம் வீணாகுது விரயமாகுது சொல்லியும் இதை சரி பண்ணுறதுக்கு அவருக்கு நேரம் இல்லையா? இப்போ அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் நேரம் ஒதுக்கிட்டாருன்னா இவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு ஆயிரம் மணி நேரம் ஒரு மனுஷனுக்கு வேணாவது, இவ்வளோ பேருக்கு அதெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் எதுக்கு இவங்கெல்லாம் வந்து உட்காந்து இந்த பதவியில் உட்காந்து வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல. கடமைக்கா, கடமைன்னு ஒரு வேலை செய்யறதுக்கு செய்கிறாங்க. ஒரு இதை தாண்டி அந்த சிக்னலில் நான் வந்து ரொம்ப குறைஞ்சபட்சத்தை கணக்கில் போட்டேன். அது எவ்வளோ ஜாம் ஆகி எவ்வளோ நேரத்துக்கு நிற்கிறாங்க, கொஞ்சம் கூட என்ன சொல்கிறது, நீங்கள் வேலையை மட்டும் செஞ்சால் போதுமா? அந்த வேலைக்கான ஒரு ஆல்டர்னேட் வழி சொல்ல.